ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன குழம்பு பார்க்க போகிறோம்னா சொதி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ சொதி குழம்புக்கு முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அடுப்பில் வந்து சிக்கன் தான் வெந்துட்டுருக்கு. சிக்கன் பரட்டி சொதி குழம்பு. சொதி குழம்புக்கு வந்து தேங்காய் பால்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலை ஊற்றி வேக வைப்போம். இப்போ சொதி குழம்புக்கு நான் என்னெல்லாம் அரைச்சி போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். சோம்பு எல்லாமே போட்டு தாளிச்சு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு தேங்காயில் வந்து 3 பால் எடுத்து வச்சு மூணாவது பாலை ஊற்றி தான் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பால் ஊற்ற போகிறேன். தலைப்பால் வந்து இறக்க போகிற நேரத்தில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. இதுதான் மோர். இப்போ சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சொதி குழம்பு தாளிக்க வந்து 2 வத்தல், வெங்காயம்லாம் வெட்டி கடுகு போட்டு தாளிச்சு ஊற்றிருக்கேன். சொதி குழம்பு இப்போ ரெடி ஆயிட்டு. அடுத்தது சிக்கனும் ரெடி ஆயிட்டு. அடுத்து காலையிலைக்கு வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் போல் நேற்றுக்கு அரைச்ச மாவு இருக்குது, நேற்றுக்கு வச்ச சாம்பார் இருக்குது, கொஞ்சோண்டு தேங்காய் திருவி தேங்காய் சட்னி அரைச்சிட வேண்டியதான். அதுக்கும் தாளித்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு ஊற்றிட வேண்டியதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதான் எங்கள் வீட்டில் உள்ள ஸ்பெஷல் சொதி குழம்பு, சிக்கன் கிரேவி, காலையில் தோசை, நேற்று வச்ச சாம்பார், இன்றைக்கி வைக்கிற சட்னி. அதுக்கப்புறம் சொதி குழம்புக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய பேர் பாசிப்பருப்புலாம் வேக வச்சு போடுவாங்க. அதெல்லாம் நான் போடவே இல்லை. பாசிப்பருப்பு ஏன் வேக வச்சு போடலைன்னா, நான் வந்து நேற்றுக்கு சாம்பார் தான் கொடுத்துருந்தோம். நான் அன்றைக்கி காலைல தோசைக்கு சாம்பார், அந்த பருப்பு ஏன் பருப்பு இருந்தாலும் பசங்கள்லாம் வந்து சத்தம் போடுறாங்களா, அதனால் வெறும் சொதி குழம்பே வச்சுத்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேயாங்க.